நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மிக முக்கியமான செய்தி இன்றைய நாளிதழில் வந்திருக்கிறது. அந்த செய்தி என்னவென்று முழுமையாக பார்ப்போம். திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்றார். அதன்பின் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: துவாக்குடி ராவுத்தான் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் நம்பி அனுப்ப முடியாத நிலையில்தான் வகுப்பறைகள், சத்துணவு கூடம் உட்பட பெரும்பாலான கட்டடங்கள் இடிந்து விழும் நிலையில் உள்ளன. நண்பர்களே, அந்த ஊரில் இருக்கிற பள்ளிகள் கட்டடங்கள் எல்லாம் இடிந்து விழும் நிலையில் இருக்குது. அதனால் பெற்றோர்கள் அனுப்புறதுக்கு அச்சமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து கூறியிருக்கிறார். இங்கு புதிய கட்டடம் அமைக்க கலெக்டரிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஊரில் புதிய கட்டிடம் அமைக்க பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் மாவட்ட ஆட்சியரிடம் சொல்லியிருக்கிறார். மே ஜூன் மாதங்களில் நடைபெறும் ஆசிரியர்களுக்கான பணிமாறுதல் கலந்தாய்வு கொரோனா தொற்று காரணமாக தள்ளி போகிறது. இது குறித்து துறை அதிகாரிகளுடன் கலந்து பேசினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்தெந்த பகுதிகளில் பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் தேவை, மிக முக்கியமான ஒரு தகவல். எந்தெந்த பகுதிகளில் பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் தேவை, பற்றாக்குறை எவ்வளவு என்ற கணக்கு தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். ஆசிரியர்களுக்கான பணிமாறுதல் கலந்தாய்வு விரைவில் நடைபெறும். மிக முக்கியம், ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு விரைவில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை அடுத்ததாக, கிராமப்புறங்களில் உள்ள நூலகங்கள் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் வரும். பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் 4600க்கும் அதிகமான நூலகங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறார். அதை மேம்படுத்த ஆய்வு மேற்கொண்டுள்ளோம், நூலகங்களை மேம்படுத்துறதுக்கான ஆய்வு மேற்கொண்டுள்ளோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக, கிராமங்களில் உள்ள நூலகங்கள் நல்ல முறையில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? மிக முக்கியமான தகவல் நண்பர்களே. வெகு விரைவில் எல்லாரும் எதிர்பார்க்குறது எப்போ கவுன்சிலிங் இருக்கும், அடுத்தது அந்த ஜிஓ ஆசிரியர்களுக்கான அரசாணை எப்போ பிறப்பிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம், அடுத்தது பட்ஜெட் எப்போ, காலி பணியிடங்கள் எவ்வளவு, இந்த மூன்று விஷயங்களுக்காக நம்ம தினந்தோறும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என்று அப்படி எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட. சரிங்களா? வெகு விரைவில் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.